ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் முருங்கைக்கீரை வச்சு தான் குயிக்காக டேஸ்ட்டாக நியூட்ரிஷனாக ஒரு துவையல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலஞ்சு வரமிளகா, இது காரத்துக்கு ஏற்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அதோடு சின்ன துண்டு புளியும் எடுத்து நல்லா பொறுமையாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வந்தாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டையும் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சி கழுவி எடுத்து வந்தாச்சு. இது ஒரு கைப்பிடி போதுங்க. ரெண்டு பேருக்கு தாராளமாக இது வந்து நிறைய சாப்பிடலாம். இப்போ அதையும் வறுத்து எடுத்தாச்சு. பொறுமையாக இது வந்து வறுத்து எடுத்துகிட்டு வரணுங்க. முருங்கைக்கீரை நல்லா சாஃப்ட் ஆகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு அதோட ரெண்டு கீற்று வந்து தேங்காயும் சேர்த்து உப்பையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வந்துக்கலாம். அதோட கீரையும் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி துவையல் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். Thank you.